ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான இருபது ஓவர் தொடருக்கு இளம் வீரர்கள் அடங்கிய இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.
இருபது ஓவர் உலகக்கோப்பை முடிந்ததும் இந்திய அணி ஜிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. அங்கு ஜூலை ஆறாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரையில் ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் போட்டித் தொடரில் விளையாடுகிறது. இத்தொடருக்கு இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரர் சுப்மன் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, பும்ரா, முகமது சிராஜ் ஆகியோருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. C S K captain Ruturaj Gaikwad, Sanju Samson, Rinku Singh அணிக்கு திரும்பியுள்ளனர். I P L தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, ரியான் பராக், துருவ் ஜுரேல் ஆகிய அதிரடி வீரர்களும் இடம் பிடித்துள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், ஆவேஷ் கான், கலீல் அகமது, முகேஷ்குமார் ஆகியோருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.